ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்த்துட்ருக்குறேங்க. வெந்தய இட்லி பாருங்கள், நல்லா புசு புசுன்னு. அதுக்கு காம்பினேஷனாக சுத்து கொழுப்பு குழம்பு. சுத்து கொழுப்பு வந்து நம்ம எப்பயும் ஒன்றா பிரியாணிக்கு போடுவோம், இல்லைன்னா குழம்புல கொஞ்சமாக போடுவோம், இல்லைன்னா தூக்கி போடுவோங்க. அந்த மாதிரி இருக்கிற இந்த சுத்து கொழுப்பு வச்சு எங்கள் பாட்டி ரெசிபிங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். பழைய காலத்து ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா எங்கள் பாட்டி வந்து எங்களுக்கு வந்து இதை வச்சு ரசமாக வச்சு கொடுப்பாங்க. வெறும் சீரகம் மிளகு பூண்டை மட்டும் தட்டி போட்டு இந்த சுத்து கொழுப்பை போட்டு நல்லா சுட சுட சாதம் கொதிக்க கொதிக்க இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லதுங்க. வயிற்றுல அல்சர் இருக்கிறவங்க வந்து மெயினாக இதை எடுக்கலாங்க. அதாவது காரம் கம்மியாக போட்டு எடுக்கலாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான் இது. பழைய காலத்துல இந்த அம்மையெல்லாம் வந்து அம்மா வந்து தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா 5 நாளோ 7 நாளோ ஆனதுக்கப்புறம் இந்த சுத்து கொழுப்பை எடுத்து, ஏன்னா அந்த வயிற்றுல வந்து புண்ணு இருக்குங்கிறதுனால இந்த சுத்து கொழுப்பை எடுத்து காரமே இல்லாமல் ஒரு குழம்பு மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லதுங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம அதை வந்து ஃபேட்டுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறோம். நம்ம பிராய்லர் கோழியை சாப்பிட்றத விட இது வந்து 100% அவ்வளோ நல்லதுங்க. இப்போ இந்த சுத்து கொழுப்பு குழம்பு எங்கள் பாட்டி ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ சட்டியில் இதுக்கு வந்து கம்மியாக ஆயில் தான் ஆயில் விடணும். ஏன்னா நம்ம கொழுப்புலேயே ஆயில் வரும். அதனால் கம்மியாக ஆயில் விட்டு இதில் வெங்காயம் நிறைய போட்டிருக்கிறேங்க. பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். சுத்து கொழுப்பை வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வித கொழுப்பு இருக்குதுங்க. ஒன்று கெட்டி கொழுப்பு, அடுத்து சுத்து கொழுப்பு. நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறது சுத்து கொழுப்பு தான். கெட்டி குழம்பு வந்து சில டைம் வந்து பிரியாணிக்கே ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா அது நல்லா ஆயிலியாக வரும் அப்படிங்கிறதுனால. இப்போ இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் போட்டிருக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா அந்த பச்சை வாசனை போகட்டும். இதில் ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த தக்காளி போட்டு உப்பு போட்டு இதை நல்லா கொஞ்சம் வேக வச்சுக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த கொழுப்பை வந்து நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த ஹார்ட் பேஷண்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் இதை எடுக்க வேண்டாம். ஏன்னா ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மட்டன் சேர்த்தாதவங்க இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்து பாருங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாசம் போகட்டும், தக்காளியும் நல்லா வேகட்டும். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. வந்து பச்சை மசாலா தான். ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஆனால் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ ஒரு பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேங்க. ஒரு பிஞ்சு, அதாவது ஒரு கையில் வந்து நம்ம சோம்பு எடுத்தால் போதுங்க, ரொம்ப வேண்டாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு வந்து எப்பயும் ஜாஸ்தியாக இருக்கணும், நல்லா டைஜஷன் ஆகணும் இந்த கொழுப்பு, அதுக்காக. அதுக்கப்புறமா மல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சிட்டேங்க, பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வெங்காயமும் தேங்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காவை வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி அளவு எடுத்து கட் பண்ணி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதனுடைய டேஸ்ட் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ அந்த தக்காளி வெங்காயமெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லாவே அந்த பச்சை வாசனை போக வெந்ததுக்கப்புறம் சுத்து கொழுப்பை சேர்த்துறேங்க. இப்போ இதில் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துறேங்க. அது நல்லா காரத்துக்கு நல்லா இருக்கும். அதில் வந்து ஏற்கனவே நம்ம அரைக்கிறதுலையும் மிளகு, காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான இது கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கணுங்க. நாம் இதை அப்படியே சுட சுட ஆக்கின உடனே நம்ம இதை ஆற வச்சு சாப்பிட்றதுல இல்லை, இதை நம்ம கடைசியாக லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து நம்ம இறக்குறப்ப இட்லி ஒரு பக்கம் ஊற்றி வச்சிடணும். அப்படியே கொதிக்க கொதிக்க நம்ம எடுத்து சாப்பிட்ணுங்க. ஏன்னா இதை விட்டால் இந்த கொழுப்பு வந்து நம்மளுக்கு கெட்டி இறுகிரும். அதனால் சுட சுட சாப்பிட்ணும். இப்போ அரைச்ச விழுதை வந்து நான் வந்து சேர்த்திட்டேங்க. இப்போ ஒரு பாதி அளவுக்கு சுத்து கொழுப்பு வந்து வெந்துருச்சு, நம்மளுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ இந்த மிக்சி கழுவுன தண்ணி அதில் விட்டு இதில் நல்லா உப்பு காரமும் திரும்ப பார்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா வேக விட்டுறலாங்க. நல்லா வேகட்டும், ஒரு 15 நிமிஷமாவது இது வேகணுங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஏன்னா அந்த கொழுப்பு நல்லா அந்த மசாலா பிடிச்சி வெந்து வரணும் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை தூவுறேங்க. அருமையான ஒரு எங்கள் பாட்டியோட ரெசிபி சுத்து கொழுப்பு குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு சைடு முட்டை குழம்பு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெந்த இட்லியும் இந்த முட்டை குழம்பு, அதுக்கப்புறம் சுத்து கொழுப்பு குழம்பு இன்றைக்கி ஒரு அருமையான காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்படியே இந்த வீடியோவுக்கு லைக் போட மறந்துடாதீங்க. நல்லா சுட சுட இந்த ஸ்டேஜில் இருக்கிறப்பயே நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்ணுங்க. அதை வந்து நம்ம இறுக விடக்கூடாது, நம்மளுக்கு டைஜஷன் ஆகாது. அதனால் சூடாக சாப்பிடணும். நல்லா சுட சுட இந்த வெந்த இட்லிக்கும் இந்த சுத்து கொழுப்பு குழம்பும்.